எங்கள் சேனலுடைய சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் கிளிக் பண்ணி send me all notification click பண்ணி சேவ் பண்ணுங்கள்.
தேங்காய் எண்ணெயை எப்பொழுது பயன்படுத்தக்கூடாது தெரியுமா? தேங்காய் எண்ணெயில் ஏராளமான சத்துக்கள் இருப்பது அனைவருக்கும் தெரிந்த விஷயம்தான். அதற்காக இந்த தேங்காய் எண்ணெயை அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் நல்ல தீர்வளிக்கும் என்று கூற முடியாது. இங்கு எப்போதெல்லாம் தேங்காய் எண்ணெயை பயன்படுத்தக்கூடாது என்று பார்க்கலாம். ஆலில் ஆயில் புல்லிங் செய்பவருக்கு தேங்காய் எண்ணெய் சிறந்ததாக இருக்காது. குளிக்கும் நீரில் தேங்காய் எண்ணெயை சில துளிகள் சேர்த்து கொண்டால் சருமத்தில் காயம் ஏற்பட்டால் உடனடியாக தேங்காயை எண்ணெயை பயன்படுத்தினால் மிகுந்த எரிச்சலை சந்திக்கக்கூடும்.